ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குணா குகையை தான் பார்க்க போகிறோம். அப்படி குணா குகைக்கு இன்னொரு பேரும் உண்டு, குணா கேவ் அப்படின்னு சொல்லிட்டும் கூப்பிடுறாங்க. கொடைக்கானலில் டூரிஸ்ட் பிளேஸில் அதுவும் ஒரு இடம்தான். அப்படி குணா குகை மட்டும் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா manjummelboys தான் இப்போ காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு படம் எடுத்திருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு போகாதது இப்போ போகிற ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எடுத்த அந்த ஸ்டோரி தான் சொல்லலாம். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த அந்த படம் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ரீல்ஸ்லேயும் சரி shorts சரி அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. மஞ்சுமெல் பாய்ஸில் அப்படி என்ன ஸ்டோரி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சுமெல் பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்டோரியாக சொல்லிடுறேன். பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா பழகி ஒன்றா ஸ்கூல் போய் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாகவே இருந்து பழகிட்டாங்க. அப்படி பழகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போயிட்டு கொடைக்கானலில் வந்து குணா குகையில் ஒரு ஃப்ரெண்டை மட்டும் மாட்டிக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற அந்த ஒன்பது பேரும் காப்பாற்றுறதுனுடைய முழு ஸ்டோரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா manjummelboys. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றிட முடியாது. ரொம்பவே ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருப்பாங்க அந்த ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டாக போச்சு. இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாது, பார்த்துட்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கு உதாரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த ஒரு விஷயம்தான். குணா குகையை வந்து பார்த்தீங்கன்னா manjummelboys வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு டூரிஸ்ட் வந்து நிறைய போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குணா குகையை பார்க்கறது ரொம்ப ஸ்பெஷலாகவே வச்சுட்டாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒன்றா சேர்ந்து போயிருக்காங்க. அந்த பத்து ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குணா குகைக்குள்ளே போகிறதுக்கு வந்து தடையும் விதிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேரும் இறங்கியிருக்காங்க குணா குகைக்குள்ளே. குணா குகை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குங்களாம். குணா குகைக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா எந்த திசையில் வந்தீங்க எந்த திசையில் போனீங்க அப்படின்றதே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சொன்ன விஷயங்கள் தான் இது எல்லாமே. அப்படி அந்த பத்து பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேனீக்கள் வந்து அவங்கள விரட்டி இருக்கு. அந்த தேனீக்கள் விரட்டும் போது பத்து பேரும் பத்து திசையில ஓடி இருக்காங்க. அந்த பத்து திசையிலையும் ஓடும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு திசையை நோக்கி போயிருக்காங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்காங்க. அப்படி ஒன்று சேரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேர்ல ஒன்பது பேர் தான் சேர்ந்துருக்காங்க. மீதி ஒருத்தர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பதற்றமா பார்க்கும்போது தான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஸ்லிப்பாகி விழுந்துட்டு இருக்காரு. முந்நூறு அடி பள்ளத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழுந்திருக்காரு. அங்கே கதறி அழும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின்ஸ் எல்லாம் வந்து காப்பாற்றிருக்காங்க. முந்நூறு அடி பள்ளத்தாக்கத்தில் அவர் வந்து இறந்தே போயிருக்காங்க.
இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தடையும் விதிச்சிருக்காங்க குணா குகைக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போதும் அப்படி தான் குணா குகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தடை விதிச்சிருந்தாங்க. எல்லாமே ஃபுல்லாக அந்த இரும்பு கேட்லாம் போட்டு அந்த அளவுக்கு சேஃப்டியாகவே வச்சுருந்தாங்க. அதையும் தாண்டி அவங்க போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து குணா குகையை வந்து க்ளோஸும் பண்ண போகிறாங்களாம். அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்க. பார்க்க வேண்டியவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. உஷாராக போயிட்டு பத்திரமா பார்த்துட்டு வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி இல்லாமல் இருக்குது அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் சரிவெல்லாம் ஏற்படும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சேஃப் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. உண்மையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செண்பக நாட்டார் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட கொடைக்கானல் டூர் போகிறதுக்காக போயிருக்காங்க. எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துருக்காங்க. சுற்றி பார்க்கும்போது வந்து குணா குகையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா செண்பக நாட்டார் வந்து தவறி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழும்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அங்கே காப்பாற்றுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷத்துலேயே நான் சொல்கிறேன். இது எதுக்காக சொல்லியிருந்தேன்னா கமல் சார் வந்து இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. எங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து கிரேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது அந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வந்து பார்த்தீங்கன்னா இறங்குவாங்களாம். இறங்கி பார்த்துட்டு தேடுவாங்க இல்லைங்களா, கீழே விழுந்துட்டா டெட் பாடியெல்லாம் தேடுறதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க. அப்படி இறங்கும்போது பாதி தூரம் போயிட்டு திரும்பவும் வந்துடுவாங்களாம். ஆனால் குப்புசாமி நாட்டார் மற்றும் அவர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐநூறு அடி பள்ளத்தாக்குலையும் இறங்கி தன் உயிரை கொஞ்சம் கூட பார்க்காம இறங்கி சேவை செஞ்சிருக்காரு. இத்தனைக்கும் வந்து செண்பக நாட்டார் யாருன்னு தெரியாது அவருக்கு, குப்புசாமி நாட்டார் இவர் யாருன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் அவர் போயிட்டு அவருடைய அருணாக்கொடி, தங்க அருணாக்கொடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பென்னு, ஒரு சில பொருட்கள் மட்டும் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஒய்ஃபுக்கு காட்டியிருக்காங்க. இது உங்களுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க இது என்னுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்டே வந்து இவரு தான் இவரா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து நான் டெட் பாடியை பார்த்துட்டேன், நாளைக்கு எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு எடுத்து கொடுக்கும்போது எடுத்துகிட்டு வந்தும் கொடுத்துட்டாரு. அப்படி கொடுக்கும்போது மதுரை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செண்பக நாட்டார். மதுரையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ஹீரோன்னே கூட சொல்லலாம் குப்புசாமி நாட்டார். அந்த அளவுக்கு தலையில தூக்கி ஆடிட்டு இருந்தாங்க கொடைக்கானலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
கொடைக்கானல் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப பள்ளமாகவும் இருக்கும், மேடாகவும் இருக்கும். அங்கே வாழ்கிற மக்களுக்கு ரியலி கிரேட் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஒன் டே வந்து நம்ம டூரிஸ்ட் பிளேஸாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே வாழ்கிறது வந்து ரொம்ப கடினம். அங்கே வாழும் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பழகிடுச்சின்னு தான் நினைக்கிறேன் நான். எப்பயுமே மழை பெஞ்சிட்டே இருக்கும், எப்போ வெயில் காயும்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாகிட்ருக்கும். நாங்கள் ஒரு முறை டூர் போகும்போதும் இடி இடிச்சிட்டே இருந்தது. சாதாரணமாக வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க இறந்துட்டாங்க. எப்படி அப்படின்னா, அந்த மம்முட்டியில் களை எடுத்துகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இடி மேலே விழுந்து, நீங்கள் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க மரத்துக்கு அடியில் இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட க இரும்பு சம்மந்தமாக இல்லை அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா இடி உங்களை கண்டிப்பாக தாக்கும் அப்படின்னு படிச்சிருப்போம், கேட்டிருப்போம் காதாலையும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது காதால் நாங்கள் கேட்ட ஒரு விஷயம் இது வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாகவே இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம் டூர் வந்து. அதுவும் இல்லாமல் மேலே கொடைக்கானல் மலையிலிருந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா கூட கீழே வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு கூட.